அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
முழு இதயத்தோடு அன்பு கூர்வாயாக. தெய்வமே, நீர் என்றும் வானகத் தந்தை முழு உள்ளத்தோடு நேசித்தீர். உமது நேசம் கன்னிமரியின் கருவில் உருவானது முதல் இருந்தது. கணவன் அறியாமலேயே கன்னிமரி கர்ப்பமடைந்த பொழுது கருவில் இருந்த நீர் முழு இதயத்தோடு தந்தையை நேசித்தீர். மாட்டுக் கொட்டகையில் நீ மனுவுரு எடுத்த போதும், குளிரில் நடுங்கிய பொழுதும், நள்ளிரவில் எகிப்திற்கு உயிருக்கு பயந்து ஓடிய பொழுதும், தலைமறைவாய் வாழ்ந்த பொழுதும், அங்கிருந்து நாசரேத்திற்கு குடி பெயர்ந்த போதும், சின்னஞ்சிறு குழந்தை பருவத்திலிருந்தே உமக்கு மனது முழு அன்பை தந்தைக்கு அமைதியாய் காட்டினீர். பன்னிரண்டு வயதில் தந்தையின் இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என தாயிடம் கேட்டு, என் முதல் அன்பு என் தந்தைக்கு தான் என்று எடுத்து இம்பினீர். போதனை வாழ்வில் எத்தனை தடைகள், எதிர்ப்புகள், சோதனைகள், பாடுகள், உயிரையும் இழக்கும் அளவுக்கு நெருக்கடிகள், இவைகளின் மத்தியிலே நான் தனியாயிருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார் என்கிற ஆழ்ந்த அன்புறவிலே இணைந்திருந்தீர். ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்வில் உம்மோடு என்றும் இணைந்து வாழவும், எங்கள் அன்பை எங்களுடைய நல்ல செயல்களில் நாங்கள் வெளிப்படுத்தவும், இறைவனுக்கு சாட்சி மிகுந்த வாழ்வை வாழ்ந்து எங்களுடைய முழு அன்பை அவருக்கு காட்டவும் வரம் தாரும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.